வணக்கம். எந்த ஒரு சொல்லும் மெய்யெழுத்தை கொண்டு தமிழில் தொடங்காது. உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு, உயிர்மெய் எழுத்துக்கள் பத்து ஆகியவற்றில் ஒன்றினால தான் நம்முடைய தமிழ் வார்த்தைகள் தொடங்கும். உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு, உயிர்மெய் எழுத்துக்கள் அதாவது சார்பு எழுத்துக்கள் ஒரு பத்து. அப்போ பத்தும் பன்னிரெண்டும் இருபத்தி ரெண்டு எழுத்துக்கள் தான் தமிழினுடைய வார்த்தைகளாக தொடங்கும். ஆனால் சொல்லு முடியும் போது உயிரெழுத்து கொண்டும் முடியும், உயிர்மெய் எழுத்து கொண்டும் முடியும். ஒரு சொல் ஆரம்பிக்கும்போது உயிரெழுத்து கொண்டும் ஆரம்பிக்கும், உயிரெழுத்து கொண்டும் முடியும். சொல்லு வந்து உயிரெழுத்தில் ஆரம்பிக்கும், உயிரெழுத்தில் முடியும். ஆனால் மெய்யெழுத்தில் தொடங்காது, ஆனால் மெய்யெழுத்தில் முடியும். அதே போல் உயிர்மெய்யில் தொடங்கும், உயிர்மெய்யில் முடியும். இப்போ இந்த மெய்யெழுத்துக்கள் வந்து இறுதியில் வரலாம், இடையில வரலாம். ஆனால் தமிழ் வார்த்தையுடைய முதல்ல வராது. இந்த மெய்யெழுத்துக்கள் வந்து சொல்லினுடைய இடையில வருது பார்த்திங்களா, அந்த சொல்லினுடைய இறுதியிலே கூட ஒரு பதினோரு மெய்கள் தான் வரும். பதினோரு மெய்கள் மட்டுமே தான் சொல்லினுடைய இடையில கூட வரும். பிற மெய்கள் இந்த பதினெட்டு மெய்களில் பிற மெய்கள் கூட வராது. பிற மெய்கள் இறுதியில் தான் வரும். இடையில் வரக்கூடிய மெய்கள் வந்து வார்த்தையுடைய இடையில் பதினோரு மெய்கள் தான் இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெரியணும். இந்த பதினோரு மெய்கள் உங்களுக்கு நம்ம சொல்லலாம். இந்த பதினெட்டு மெய்கள் இருக்குங்க இல்லையா, ஒட்டுமொத்தமான பதினெட்டு மெய்கள் இருக்கு இல்லையா, பதினெட்டு மெய்களும் சொல்லினுடைய இடையில் மயங்கி வருவதற்கு தான் மெய்மயக்கம் அப்படின்னு பேர். இது உடல்நிலை மெய்மயக்கம் என்ற ஒரு பெயர் உண்டு, வேற்றுநிலை மெய்மயக்கம் என்ற இன்னொரு பேர் உண்டு. மெய்கள் வந்து அதே மெய்யோடு மயங்கு மயக்கத்திற்கு உடல்நிலை மெய்மயக்கம் அப்படின்னு பேர். மெய்கள் வந்து வேற ஒரு மெய்களோடு மயங்கு மயக்கத்திற்கு வேற்றுநிலை மெய்மயக்கம் அப்படின்னு பேர். இது எங்கெங்கிறதெல்லாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பதினெட்டு மெய்யெழுத்துக்களை நம்ம வந்து கசட தபர ஞஞன ஞமன எரள வழட மூவாறு பதினெட்டு மெய்யெழுத்துன்னு வச்சுக்கிறோம். இதில் உடல்நிலை மெய்மயக்கம் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா ஆறு கசட தபர மெய்யும் வரும், ஆறு ஞஞன ஞமன மெல்லினமும் வரும், கசட தபர வல்லினமும் வரும், வல்லின மெய் ஞஞன ஞமன மெல்லின மெய்யும் வரும். எரள வழல என்று சொல்லக்கூடிய அதில் ய லா வா மட்டும் வரும். இந்த லாவும் வராது, ராவும் வராது. எரள வழல யாவும் வராது, ராவும் வராது, லாவும் வராது, இன்னொரு சமயத்தில் ராவும் வராது. இந்த மெய்யெழுத்து இல்லாமல் அப்போ கசட தபர ஆறு, ஞஞன ஞம்மன ஆறு பன்னிரெண்டு, எலவ அதாவது எரள வடலையில் ய ல வ அது ஒரு லா, லாவை விட்டுட்டேன் மன்னிக்கணும், லா இது ஒரு நாலு. ஆகவே இந்த நாலும் ஆக மொத்தம் பதினாறு மெய்யெழுத்துகள் தனக்குத்தானே மயங்கும். உதாரணமாக இப்போ பக்கம்ங்கிற வார்த்தை எடுத்துங்க. பக்கம்ங்கிற வார்த்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இக்கு என்பது ஒரு மெய்யெழுத்து, அது பக்கத்தில் காவலியும் இதே மெய்யெழுத்து வருது. ஆனால் சொல்லுகிற போது பக்கம் அப்படின்னு மெய் மயங்குது. பக்கம் பக்கம். அதே போல் அச்சம் இச்சுக்கு அடுத்து இச்சு, பட்டம் இட்டுக்கு அடுத்து இட்டு, பத்து இத்துக்கு அடுத்து இத்து, கப்பல் இப்புக்கு அடுத்து இப்பு, குற்றம் இருக்கு அடுத்து இர்ரு, இங்கனம் இங்குக்கு அடுத்து இங்கு, விஞ்ஞானம் இஞ்சிக்கு அடுத்து இங்கு, அன்னம் இன்னுக்கு அடுத்து இன்னு, முன்னீர் இந்துக்கு அடுத்து இந்து, அம்மா இம்முக்கு அடுத்து இம்மு, அன்னம் இன்னுக்கு அடுத்து இன்னு, கொய்யா ஈக்கு அடுத்து ஈ, பள்ளி இல்லுக்கு அடுத்து இல்லு, தெவ்வீர் இவ்வுக்கு அடுத்து இவ்வுக்கு அடுத்து இவ்வு. அவ்வாறு நம்ம பார்க்கக்கூடிய இந்த மெய்மயக்கம்தான் உடல்நிலை மெய்மயக்கம் அப்படின்னு பேர். உடல்நிலை மெய்மயக்கம் அப்படின்னு பேர். இப்போ உடல்நிலை மெய்மயக்கம்னா என்ன? மெய்கள் அதே மெய்களோடு மெய்கள் அதே மெய்களோடு மயங்கும் மயக்கத்துக்கு தான் உடல்நிலை மெய்மயக்கம்னு பேர். அடுத்து அடுத்து வரக்கூடிய மெய்கள் ஒரே மாதிரியாக இருக்கும். வேற்றிலை மெய்மயக்கம்ங்கிறது என்ன? ஒரு மெய் இடையில வரக்கூடிய மெய்க்கு அடுத்து வேற ஒரு மெய் வரும். அது வந்து கசட தப்பறையில் கச தப வராமல் டர மட்டும் ரெண்டு, ஞஞ்ச ஞம்மன ஆறு, எரள வழல ஆறு, அது மட்டும் ஆறு ஆறு பன்னெண்டு ரெண்டு பதினாலு. இப்போ பதினாலு மெய்களும். அப்போ எந்தெந்த மெய்கள் போடல? நம்ம க ச த ப என்று சொல்லக்கூடிய இந்த நாலு மெய்யை விடுத்து மீதம் உள்ள எல்லா மெய்களும் வேற்று நிலை, அதாவது வேற்று மெய்களோடு மயங்கும். இப்போ ஆட்சின்னா எட்டுக்கு அடுத்து இச்சு வருது, இருக்கு அடுத்து இக்கு வருது, தங்கம்னா இங்குக்கு அடுத்து கா இக்கு வருது, தஞ்சம்னா இஞ்சுக்கு அடுத்து இச்சு வருது, உண்கலம் இன்னுக்கு அடுத்து இக்கு வருது.
இந்து, இந்துக்கு அடுத்து தணர் இத்து வருது. தம்பட்டம் இம்புக்கு அடுத்து இப்பு வருது. மெய்ஞானம் ஈக்கு அடுத்து இங்கு வருது. அப்போது இவையெல்லாம் வேறு ஒரு மெய்களோடு மயங்கிறதுனால அது வேற்றுநிலை மெய்மயக்கன்னு பேர். ஆனால் அந்த கசதப இருக்குது பார்த்தீங்களா, வல்லினத்தில் வரக்கூடிய கசதப இருக்குதுங்களா, அது தமக்குத்தாமே தான் மயங்குமே தவிர பிற மெய்களோடு மயங்கவே மயங்காது. இது இது வந்து உடல்நிலை மெய் மயக்கத்துக்கு மட்டும்தான் அது நான்கு வரும். பக்கம், அச்சம், பத்து, நத்தை, சத்தம் அப்படி தான் வரும். அப்பம் அப்படி தான் வருமே தவிர இன்னொரு மெய்களோடு இந்த கசதபம் மட்டும் மயங்காது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே மெய்மயக்கம் என்பது வார்த்தையினுடைய இடையில் வரக்கூடிய மெய்கள் ஒரே மெய்களோடு மயங்கக்கூடிய மெய்கள் உண்டு, ஒரு மெய் மற்றொரு மெய்யோடு மயங்கக்கூடிய மயக்கமும் உண்டு. ஒரே மாதிரியான மெய்களோடு மயங்கினா அது உடல்நிலை மெய் மயக்கம்னு பேர். ஒரு மெய் மற்றொரு மெய்யோட மயங்கினா அது வேற்றுநிலை மெய் மயக்கம்னு பேர். ஆனால் கசதப வல்லினத்தில் வரக்கூடிய கசதப மட்டும் தமக்கு தாமே தான் மயங்குமே தவிர பிற மெய்களோடு மெய்களோடு அது மயங்காது என்பதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்னும் நிறைய இலக்கணங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். நன்றி, வணக்கம்.